பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு விலைப்பட்டியலில் என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்ப்போமா? நல்லா ஃப்ரெஷ்ஷான சம்பா கூனி மீன். கூனி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்க. அப்புறமா கர்ணத்தலி வந்திருக்கு. நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கர்ணத்தலிங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ பெரிய கர்ணத்தலின்னு பார்த்தீங்களா? கனவா பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய சைஸு கனவா, கிலோவுக்கு 10-12 தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கனவாலாம் என்ன இது முழுசாக அந்த கனவா விரிய கூட இல்லை, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சோப்பு நண்டுலேயே நல்லா கால் உள்ள பெரிய சைஸு நண்டு எடுத்திருக்கிறோம். நெய் மீனில் நம்ம ஏற்கனவே நம்ம வெயிட்டோட லைவ் வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி ரெண்டு பெரிய சைஸு மீனுங்க, 19 கிலோ சைஸு பெரிய வஞ்சரம் எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி yellow fin tuna 21 kilo size yellow fin tuna எடுத்திருக்கிறோம். வெலை மீன்லேயே நம்ம துண்டு கொடுத்துருக்குறோம். சாவாழை பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு ஒரு பீஸ் சாவாழை வெறும் 70 ரூபா தான் கொடுத்துருக்குறாங்க. பாறையிலே முழு மீன், பண்ணா மீன் வந்திருக்கு. இது வந்து குழம்புக்கு நல்ல ருசியான பண்ணா மீன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்னைக்கு தான் நம்ம பண்ணா மீன் எடுத்திருக்கிறோம். அதனால தேவைப்படுறவங்க உடனே ஆர்டர் பண்ணுங்க. வெலை மீன்லேயே பெருசு, ஒவ்வொரு மீனும் அரை கிலோ 750 கிராம் அந்த சைஸில் இருக்குது. அயலை கண்ணங்கோழி சாலை வந்திருக்கு. சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கரமுடி சாலை மீன் எவ்வளோ கண்ணாடி மாதிரி டெம்பராக இருக்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு புது சாலை அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நெடுவா பார்த்துக்கிட்டிங்கன்னா மஞ்சவால் நெடுவா, நம்ம எப்போவுமே மஞ்சவால் நெடுவா தான் கொள்முதல் பண்ணுவோம். அதுலேருந்து இன்னைக்கு துண்டு கொடுத்துருக்கோம். திருக்கையில் முழு மீன் இருக்குது. நவரை நம்ம எப்போவுமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நவரை, நல்ல ஃப்ரெஷ்ஷான நவரை தான் எடுப்போம். இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஸ் ஃபிஷ் கார்னர் 7558104104 நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.